எல்லாருக்கும் வணக்கம். ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு நம்ம மனசோட சூப்பர் பவரை வெளியே கொண்டு வர போறோம். அதுக்கு நமக்கு உதவ போறது நினைவாற்றல் கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸோட ஐந்து அற்புதமான நினைவாற்றல் கோட்பாடுகள். அதாவது play, picture, location, association, yummy, அப்புறம் விஷுவலைசேஷன். வாங்க, நம்ம கற்பனையோட சாகச பயணத்தை ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச். நான் இப்போ ஒரு பத்து வார்த்தைகளை வரிசையா சொல்றேன். அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்க முடியுதான்னு பாருங்க. ரெடியா? இதோ அந்த வார்த்தைகள். ஒன்னு, அன்னாசி பழம். ரெண்டு, புத்தகம். மூணு, சிம்மாசனம். நாலு, நாய். அஞ்சு, யானை. ஆறு, பியானோ. ஏழு, பூக்கள். எட்டு, மேகங்கள். ஒன்பது, ஐஸ்கிரீம். பத்து, ஜாக்கெட். என்ன, கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஃபீல் பண்ணாதீங்க. இது எப்படி ரொம்ப ரொம்ப சுலபம்னு பார்க்க நாம ஒரு விசித்திரமான ஆனா ரொம்ப அற்புதமான கதைக்குள்ள போக போறோம். ஓகே, இப்ப அந்த கதைக்குள்ள போலாமா? ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நான் சொல்றத மட்டும் கேளுங்க. உங்க கற்பனையில அந்த சீன் ஓடட்டும். உங்க கற்பனைக்கு எந்த தடையும் போடாதீங்க. கற்பனை பண்ணிக்கோங்க, நீங்க ஒரு பழக்கடைக்குள்ள போறீங்க. ஒரு பெரிய நல்லா பழுத்த மஞ்சள் அன்னாசி பழத்தை எடுத்து வெட்டுறீங்க. டொம்முன்னு ஒரு சத்தம். உள்ள இருந்து என்ன வருது தெரியுமா? புத்தகங்கள் பட்டாம்பூச்சி மாதிரி படபடன்னு அடிச்சுக்கிட்டு உங்களை சுத்தி பறக்குது. அடுத்த செகண்ட் என்ன ஆகுதுன்னா, அந்த பறக்கிற புத்தகம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சும்மா கிங் மாதிரி ஒரு சிம்மாசனமா மாறிடுது. அந்த பேப்பர் புரள்ற சத்தம் கேக்குதா? அந்த சிம்மாசனத்துல உட்கார ரெண்டு நாய்க்குட்டிங்க குரைச்சுக்கிட்டே விளையாட்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு நாயே தாவி ஒரு பெரிய யானை மேல ஏறிடுச்சு. அந்த யானை நடக்கும்போது தரையெல்லாம் அதிருதுல்ல, அதை ஃபீல் பண்ணுங்க. ஆனா இங்கதான் ட்விஸ்ட். அந்த யானை அதோட தும்பிக்கையால அது முதுகுல இருக்கிற ஒரு பியானோல சூப்பரா ஒரு மியூசிக் வாசிக்க ஆரம்பிக்குது. அடடா! அந்த மியூசிக்ல இருந்து ஆஹா, என்ன ஒரு வாசனை! பியானோல இருந்து கலர் கலரா பூக்கள் பூத்து குலுங்குது. அந்த வாசனைய நல்லா உள்ள இழுத்துக்கோங்க. அந்த பூக்கள் எல்லாம் அப்படியே மேல பறந்து போய் வானத்துல இருக்கிற பஞ்சு மாதிரி மேகங்களையே ஒரு வானவில் தோட்டமா மாத்திடுது. இப்போ கிளைமேக்ஸ். அந்த கலர்ஃபுல் மேகங்கள்ல இருந்து என்ன மழை பெய்யுது தெரியுமா? ஐஸ்கிரீம் மழை. சாக்லேட், வெனிலா, ஸ்ட்ராபெர்ரின்னு கோன் ஐஸ்கிரீமா கொட்டுது. அந்த ஜில்லுன்னு இருக்கிற ஃபீலிங், அந்த ஐஸ்கிரீமை எல்லாம் நீங்க உங்க சூடான நிறைய பாக்கெட் வச்ச ஜாக்கெட்ல சேகரிச்சு வைக்கிறீங்க. சரி, என்னடா இது சம்பந்தமே இல்லாத ஒரு கதை மாதிரி இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? இது சும்மா ஒரு கதை இல்ல. இதுதான் நம்மளோட சூப்பரான மெமரி டெக்னிக். இந்த செம்மையான டெக்னிக்க நமக்கு சொல்லிக் கொடுத்தது யாருன்னு தெரியுமா? அவர்தான் memory grand master John Lewis. அவரோட சீக்ரெட் கோடு தான் இந்த பிளே we. இந்த அஞ்சு கோட்பாடுகளை வச்சுதான் நாம இந்த மேஜிக்க பண்ணோம். அது என்ன பிளேவி? பீனா பிக்சர், அதாவது மனசுல ஒரு படம் வரையறது. எல்னா லொகேஷன், ஒரு இடம். ஏனா அசோசியேஷன், அதாவது ஒன்னோட ஒன்னு தொடர்பு படுத்துறது. ஒய்னா யம்மி, நம்மளோட அஞ்சு புலன்களுக்கும் விருந்து வைக்கிறது. கடைசியா வீணா விஷுவலைசேஷன், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு படமா மனசுல பாக்குறது. இவ்ளோதான் மேட்டர்.
சரி, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம கதைக்குள்ள மறுபடியும் போய் ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பிரேக் டவுன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நம்மளோட முதல் ரெண்டு வார்த்தை அன்னாசி பழமோ புத்தகமோ. சும்மா பக்கத்துல பக்கத்துல வைக்காம அன்னாசி பழம் வெடிச்சு அதிலிருந்து புத்தகங்கள் பறந்து வர மாதிரி ஒரு விசித்திரமான சீன் கிரியேட் பண்ணும். அந்த அன்னாசி பழத்தோட ஸ்மெல், அந்த பேப்பரோட வாசனை, இதெல்லாம் சேரும்போதுதான் கனெக்ஷன் ஸ்ட்ராங் ஆகும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஆக்ஷன் தான். புத்தகங்கள் சும்மா சிம்மாசனத்துல இல்ல, புத்தகங்களே சிம்மாசனமா மாறுது. அந்த ஒரு ஆக்ஷன் தான் அந்த ரெண்டு வார்த்தையும் பிரிக்க முடியாத அளவுக்கு இணைக்குது. அடுத்து சிம்மாசனத்தையும் நாயையும் எப்படி கனெக்ட் பண்ணோம்? சும்மா ஒரு நாய் உட்கார்ந்திருக்கிற மாதிரி இல்லாம நாய்கள் சண்டை போடுறது, குரைக்கிறதுன்னு சவுண்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்த்தோம். அப்போதான் அந்த சீன் நம்ம மனசுல பதியும்.
இங்க பாருங்க, இது ஒரு ட்ரிபிள் கனெக்ஷன். நாய், யானை, பியானோ. குட்டியா இருக்கிற நாய் பிரம்மாண்டமா இருக்கிற யானை மேல ஏறுது, அந்த யானை பியானோ வாசிக்குது. இந்த மாதிரி ஆச்சரியமான விசித்திரமான விஷயங்கள் தான் நம்ம மூளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
கதை கண்டினியூ ஆகுது. பியானோ, பூக்கள், மேகங்கள். பியானோ மியூசிக்கோட பூக்களோட வாசனையையும் சேர்த்தோம். நம்மளோட மூக்குக்கும் மேல கொடுத்தோம். இதுதான் அந்த யம்மி பிரின்சிபல்.
இப்ப அந்த யம்மி பிரின்சிபலோட உச்சகட்டம். மேகத்துல இருந்து ஐஸ்கிரீம் மழை பெய்யுது. அதோட டேஸ்ட், அந்த குளிர்ச்சி, அடடா! இந்த மாதிரி நம்ம நாக்கு, நம்ம தோல்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணும்போது அந்த நினைவு ரொம்ப ஆழமா பதியும்.
கடைசி கனெக்ஷன் ஐஸ்கிரீமும் ஜாக்கெட்டும். ஒன்னு ஜில்லுன்னு இருக்கு, இன்னொன்னு சூடா இருக்கு. இந்த மாதிரி ஆப்போசிட் ஃபீலிங்ஸ கனெக்ட் பண்ணும்போது அது மனசுல இருந்து அவ்ளோ சீக்கிரம் போகாது.
பாத்தீங்களா, இது எவ்ளோ ஈஸியா ஒர்க் ஆகுதுன்னு? இப்போ நீங்களும் ஒரு மெமரி மாஸ்டர் ஆக வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இந்த சூப்பரான ஃபைவ் மெமரி பிரின்சிபல்ஸ்க்காக ஜான் லூயிஸ்க்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த கற்பனை சாகசத்துல எங்களோட சேர்ந்து பயணம் செஞ்ச உங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி.
சரி, இப்போ உங்களுக்கான சேலஞ்ச். ஸ்கிரீன்ல தெரியுற இந்த பத்து வார்த்தைகளை எடுத்துக்கோங்க. நாம கத்துக்கிட்ட அந்த பிளேவி டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்க ஸ்டைல்ல ஒரு சூப்பரான விசித்திரமான கதையை உருவாக்குங்க பார்க்கலாம்.
இந்த பகுதியை இப்ப பாஸ் பண்ணிட்டு முயற்சி பண்ணி பாருங்க. முடிச்சதும் உங்க கதை எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கற்பனையில என்னென்ன விசித்திரமான கதைகள் உருவாகுதுன்னு பார்க்க நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கதை எவ்வளவு வினோதமா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது.